வணக்கங்க. கொழுக்கொம்பை விட்டு விடுவாங்களா rithanya மாமியார்? சமூகத்தின் நிலை அடியோடு மாறணும்: பிரபலம் நறுக். சென்னை rithanya விவகாரத்தில் அவரது மாமியார் சித்ராதேவிக்கு ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் கவின்குமார் செல்போனில் முக்கிய ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறதாம். குறிப்பாக ஆபாச படங்கள் இருந்ததாகவும் பாலியல் ரீதியாக தொல்லை தந்ததும் தெரிய வந்துள்ளதால் அது தொடர்பான விசாரணை நடந்து வருகிறது. இந்நிலையில் மூத்த வழக்கறிஞர் சுமதி rithanya audio விவகாரம் ஏற்படுத்தி வரும் தாக்கம் குறித்து பேட்டி ஒன்றில் விரிவாகவே பேசியிருக்கிறார். விகடன் டிவி யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த வழக்கறிஞர் சுமதி, ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்த பெருமையாக ரிதன்யாவின் அப்பா சொல்லியிருந்தாரும் அதை அவர் அதை தவறி சொன்னாலும் கூட அது தவறுதான். ஒருவரும் இனி இதுபோல் சிந்திக்கவும் கூடாது. rithanya சொன்ன ஒருத்தனுக்கு ஒருத்தி என்பது நியாயமே. சில அடிப்படை விஷயங்களில் ஆராயக்கூடாது. ஆனால் ஒருத்தனுக்கு ஒருத்தி என்பதை எப்படி புரிந்து கொள்வது? புராணங்கள், காவியங்கள், இலக்கியங்களையும் புராணங்களையுமே ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்றவாறு தான் புரிந்து கொள்கிறோம். ஒவ்வொரு அறநெறியும் அந்தந்த காலகட்டத்துக்கு வைத்து பார்க்கும்போது தான் அது வேறு மாதிரியான புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை எப்படி நாம் புரிந்து கொள்வது? அன்றைய காலகட்டத்தில் வேலை செய்வதும் மனைவியை காப்பாற்றுவதும் ஆணாக மட்டுமே இருந்தது. அப்போது கணவனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மனைவி உறுதுணையாக இருந்தாள். இப்படி பரஸ்பரம் ஒருவரையொருவர் தாங்கிக் கொண்டு புரிதலுடன் இருவருமே நடந்து கொண்டனர். ஒருவருக்கு பிரச்சனை வந்தாலும் இன்னொருவர் அவரை விட்டு ஓடிவிட மாட்டார். இதுவரைக்கும் சரியாகத்தான் இருந்தது சார்ந்து வாழும் பெண்கள். ஆனால் மொத்த பிரச்சனையும் வருவது கணவனால் என்றால் அந்த பெண் ஏன் அக்கணவனுடன் இருக்க வேண்டும்? பிரச்சனை வெளியிலிருந்து வந்தால் ஒருவனுக்கு ஒருத்தி என்பது நிலைக்கிறது. தம்பதிக்குள்ளேயே பிரச்சனை வெடிக்கும் போதுதான் ஒருவனுக்கு ஒருத்தி என்பது முற்று பெறுகிறது. ஒருவனும் ஒருத்தியும் அதற்கு பிறகு பிரிந்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த ஒருவனுக்கோ அந்த ஒருத்திக்கோ வேறு ஒருவனுக்கோ வேறு ஒருத்திக்கோ தேவையா என்பது அவரவர் சொந்த விருப்பம்தான். ஏன்னா இது வயசை பொறுத்தது, அல்லது குடும்ப சூழ்நிலையை பொறுத்தோ அல்லது குடும்பத்தின் வ குடும்பத்தினுடைய குழந்தைகளுடைய வயதை பொறுத்தோ அமையலாம். rithanya பிரச்சனைகளை முதலில் சொன்னது தன்னுடைய மாமியாரிடம்தான். இந்த விஷயத்தை ரிதன்யாவை வைத்தே பார்க்காமல் மாமியாரிடத்திலிருந்து இதை அணுக வேண்டியிருக்கிறது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதா? தனக்கு திருமணமாகும் வரை அப்பாவை சார்ந்தும் பிறகு கணவரை சார்ந்தும் பிறகு மகனை சார்ந்தும் பெண்கள் வாழ்ந்து வருகிறார்கள். மகன் கணவரை மட்டுமே நம்பி வாழ்க்கையை நகர்த்தும் ஒரு பெண்ணிடம் அதே மகன் கணவரை பற்றி பிறர் குறை கூறுவதை ஏற்க முடியாது. ஆக பொருளாதாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சார்ந்துதான் வாழ வேண்டும் என்ற கோட்பாட்டை திரும்ப திரும்ப பெண்களின் தலையில் நூற்றாண்டு காலமாக சுமத்தி வைத்து விட்டார்கள். இங்கு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் கோட்பாடே தவிர யாரையும் சார்ந்து வாழ வேண்டும் என்ற கோட்பாடு இல்லை. இதை உணராமல் சமுதாயத்தில் இப்படிப்பட்ட சிக்கல்கள் வரத்தான் செய்கின்றது.
Rithanya மாமியார் சித்ராதேவிக்கு ஷாக் கொடுத்த நீதிமன்றம், ஜாமீன் மனு தள்ளுபடி. திருப்பூர் ரிதன்யாவின் மாமியார் சித்ராதேவி தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து திருப்பூர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஜாமீன் வழங்க ஆட்சேபனை தெரிவித்து ரித்யா ரிதன்யாவின் பெற்றோர் இடை இடையிட்டு மனு தாக்கல் செய்திருந்தனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புத்தூரை சேர்ந்தவர் அண்ணாதுரை ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி ஜெயசுதா. இவர்களது செல்ல மகள்தான் rithanya. ரிதன்யாவுக்கும் திருப்பூரை சேர்ந்த ஈஸ்வரி மூர்த்தி ஈஸ்வரமூர்த்தி சித்ராதேவி தம்பதியின் மகன் கவின்குமார் இருபத்தெட்டு என்பவருக்கும் கடந்த ஏப்ரல் மாதம் தான் பதினொன்றாம் தேதி திருமணம் நடந்திருக்கு. இந்த நிலையில சேயூர் அருகே மொண்டிப்பாளையம் செல்லும் வழியில் சாலையோரம் காருக்குள் rithanya விஷம் அருந்தி கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலைக்கு முன் தனது தந்தைக்கு rithanya அனுப்பிய ஆடியோ பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். கணவர் வீட்டாரின் வரதட்சணை கொடுமை மற்றும் கணவரின் கவின்குமார் உடல் ரீதியான ரிதன்யாவின் கொடுமை ரிதன்யாவை கொடுமைப்படுத்தியதால் மனமுடைந்து rithanya தற்கொலை செய்து கொண்டது தெரியவந்தது. இதையடுத்து கணவர் கவின்குமார், அவரது தந்தை ஈஸ்வரமூர்த்தி ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். ஆனால் கவின்குமாரின் தாய் சித்ராதேவியை போலீசார் கைது செய்யவில்லை. அவரது உடல்நிலை காரணமாக வீட்டிலேயே இருந்தார். rithanya வீட்டாரின் தொடர் அழுத்தம் காரணமாக கவின்குமாரின் தாய் சித்ராதேவியும் அண்மையில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ரிதன்யாவின் மாமியார் சித்ராதேவி கைது செய்யப்படுவதற்கு முன்பே ரிதன்யாவின் கணவர் கவின்குமார் மற்றும் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர் ஜாமீன் கோரி திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்ற rithanya பெற்றோர் இடையிட்டு மனு தாக்கல் செய்தனர். இஜாமீன் மனுக்கள் மீதான விசாரணை திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அதில் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலமாக உள்ள கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி ஆகிய இருவருக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாது என கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ரிதன்யாவை உடல் ரீதியாக கணவர் கவின்குமார் கடுமையான சித்திரவதைகளை செய்துள்ளார். இது தெரிந்து அவர்களது பெற்றோர் கண்டிக்கவில்லை என rithanya தரப்பில் வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி கவின்குமார் அவரது தந்தை ஈஸ்வரமூர்த்தி ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். ரிதன்யாவின் குரலால் தூக்கத்தை தொலைத்த அம்பிகா, யாரும் பேச மாட்டீங்களா? அட்டகத்தி நடிகர்கள்லாம் எங்கே? சென்னை கதாநாயகிகள் அவ்வளவு புரட்சி பேசுகிறார்கள். ஆனால் rithanya விவகாரத்தில் யாருமே சின்ன வீடியோ பதிவிட்டு கூட இதை பற்றி பேசவில்லை. ஆனால் சுந்தரி சீரியல் நடிக்கும் கேப்ரியல்லா ஆதங்கத்துடன் வீடியோவில் பேசியிருப்பது அனைத்து உண்மையான வரிகள். உருக்கமாக பேசியிருக்கிறார் என்று மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலு தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரபலங்கள் என்று சொல்லிக்கொள்ளும் நடிகர்களுக்கு மிக முக்கியமான கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கிறார். செய்யாறு பாலு என்ற யூடியூப் சேனலில் பேசியிருக்கும் செய்யாறு பாலு, இந்தியாவை உலுக்கிய மிகப்பெரிய சம்பவம் rithanya ஆடியோவை கேட்டதுமே குழந்தை மாதிரி ஒலித்த குரல் அனைவரையும் உலுக்கிவிட்டது. ஒட்டுமொத்த பேரும் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். குற்றவாளிகளுக்கு ஜாமீன் தர முடியாது என்று நீதிமன்றம் சொல்லிவிட்டது. நீதியரசர்கள் நிச்சயம் சரியான தீர்ப்பை இதில் தருவார்கள்.
ஆனால் பெண்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்ன சினிமா துறையினர் எத்தனை பேர் ரிதன்யாவுக்காக வந்து குரல் கொடுத்திருக்கிறார்கள்? மாஸ் ஹீரோக்கள் எல்லாம் எங்கே? மாஸ் ஹீரோ, டாப் ஹீரோ எங்கே? அவர்கள் எல்லாம் பெண்ணுக்கு அநீதி என்றதும் சினிமாவில் எதிரிகளை அடித்து துவம்சம் செய்யும் ஹீரோக்கள் எங்கே? அதெல்லாம் அட்டை கத்தியா, நிஜ கத்தியா, காகித புலியா, நிஜ புலியா? சாமானியன் கூட சோசியல் மீடியாவில் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறார். எத்தனை பேர் குரல் கொடுத்தாலும் போன உயிர் திரும்பி வரப்போவதில்லை. ஆனால் இதுபோல் இனி இங்கே நடக்கக்கூடாது. பிரபல நடிகர்கள் கைவிரல் காட்டினாலே கோடி பேர் அதை பின்பற்றுகிறார்கள். தன்னுடைய ரசிகர்கள் இனியாவது வரதட்சணை வாங்க மாட்டோம் என்ற உறுதிமொழியை ஏற்கும்படி பிரபல நடிகர்கள் வீடியோவை பதிவிட்டு சொல்லலாம். அதை பல ரசிகர்கள் பின்பற்ற தயாராக இருக்கிறார்கள். நடிகை அம்பிகா தற்போது அம்பிகா rithanya வீட்டிற்கு சென்று தாய் தந்தையை சந்தித்து பேசி ஆறுதல் சொல்லியிருக்கிறார். அம்பிகா ஒன்றும் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கவில்லை. இப்போது மாஸ் நடிகையும் கிடையாது. இதில் பப்ளிசிட்டி தேடிக்கொள்ள வேண்டிய அவசியமும் அம்பிகாவுக்கு கிடையாது. இந்த செய்தியை கேள்விப்பட்டதுமே ரெண்டு மூணு நாளாக நான் தூங்கலை. என் வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் நான் என்ன ஆயிருப்பேன்? அந்த நொடியை நினைத்து கூட பார்க்க முடியல. ரிதன்யாவின் ஆடியோவால் நான் தூங்கவே முடியல. ஒரு தாயின் இடத்துல நின்று பார்த்தா தான் துடி துடித்து போய்விட்டேன். அதனால தான் rithanya வீட்டிற்கு சென்றிருந்தேன் என்று அம்பிகா சொல்லி உள்ளார். ஹீரோயின்கள் எங்கே? அம்பிகா நினைத்திருந்தால் போனில் கூட rithanya அம்மாவிடம் பேசியிருக்கலாம். ஆனால் அவர் நேரில் சென்ற பிறகுதான் செய்தியாளர்களே வந்துள்ளார்கள். இது அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஆறுதலை தந்துள்ளது. கதாநாயகிகள் அவ்வளவு புரட்சி பேசுகிறார்கள். யாருமே சின்ன வீடியோ பதிவிட்டு கூட இதை பற்றி பேசவில்லை. ஆனால் சுந்தரி சீரியலில் நடிக்கும் கேப்ரியல்லா ஆதங்கத்துடன் வீடியோவில் பேசியிருப்பது அனைத்தும் உண்மையான வரிகள், உருக்கமாக பேசியிருக்கிறார்கள். வசந்தா பாலன் சவுக்கடி வரிகள். அதுபோல அங்காடி தெரு டைரக்டர் வசந்தா பாலனும் ஒரு பெண் மாதவிடாய் ஆகிவிட்டால் அவளை வீட்டுக்குள் சேர்க்காத சமூகம் இது. பெண்ணை மகளை புரிந்து கொள்ள நமக்கு படிப்பில்லை, அனுபவம் இல்லை, பக்குவம் இல்லை. பொறுத்துப்போ என்று தொடர்ந்து குரல் கொடுக்கிற குடும்பமைப்புகளின் பணவிலங்களை நாம் கேள்விக்குள்ளாக்க வேண்டும். முதலில் பெண்ணை பலி கொடுக்கிற திருமண அமைப்பை நாம் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். வெறுமனே விரைவு உணவு போல விரைவு ரீதியாக இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை மட்டும் தண்டித்துவிட்டு கடந்து போனால் மீண்டும் மீண்டும் பெண்கள் பாலியல் சூறையாடலுக்கு உள்ளாக நேரிடும். நாளைக்கு நம் பெண் குழந்தைகளுக்கு நடக்கும்போது மட்டும் கதறி அழுது ஒரு பயனும் விளையா போவதில்லை என்றெல்லாம் மிக நீளமான பதிவை உணர்வுபூர்வமாக பதிவிட்டுள்ளார். இது வரவேற்கத்தக்க விஷயம். யாருமே பேச மாட்டீங்களா? ரிதன்யாவின் கணவர் திருட்டு பையன், கயவன், மன நோயாளி. இதுவரை யாருமே இந்த நபரை கண்டிக்கவில்லை. நட்சத்திர ஹீரோக்கள், மாஸ் ஹீரோக்கள், டாப் ஹீரோக்கள், சூப்பர் ஹீரோக்கள் யாருமே ரிதன்யாவுக்காக பேச மாட்டீர்களா? சினிமாவில் மட்டும்தான் பேசுவீர்களா? அப்படின்னா பெண்ணியவாதி, பெண்களுக்கு குரல் கொடுப்பவர்கள் என்று சொல்வதெல்லாம் உச்ச நட்சத்திர பிரபலங்கள் இதுபோன்ற கொடுமைகளுக்கு குறைந்தபட்சம் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். rithanya மாமியாருக்கு ஜாமீன் கிடைக்குமா? விசாரணையை தள்ளி வைத்தது திருப்பூர் நீதிமன்றம். ரிதன்யாவின் மாமியார் ஜம் ஜாமீன் மனு மீதான விசாரணையை பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தது திருப்பூர் நீதிமன்றம். ஜாமீன் வழங்கக்கூடாது என ரிதன்யாவின் தந்தை சார்பில் இடையீடு இடையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புத்தூரை சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவங்க வந்து இவங்க பொண்ணுக்கு வந்து ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி திருமணம் நடந்திருக்கு.
இந்நிலையில் சேயூர் அருகே மொண்டிபாளையம் செல்லும் வழியில் சாலையோரம் காருக்குள் rithanya விஷம் அருந்தி கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இது எல்லாமே நமக்கு தெரியும். இவங்க ஜாமீன் கேட்டிருக்காங்க சித்ராதேவி அம்மா. அதுக்கு வந்து நீதிமன்றம் வந்து இவங்க அப்பா இடையிட்டு த இது பண்ணதுனால தள்ளி வச்சுருக்காங்க. அந்த மனு வந்து என்னாகும், இதில் வந்து சீக்கிரமாக இதுக்கு ஒரு முடிவு வரும், இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே இதுக்கு உண்டான தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, என்ன சாத்தியம் அப்படின்னு தெரியல. ஜ என்ன இருந்தாலும் justice for Rithanya. Thank you.
Rithanya பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் என்னாச்சு? வரதட்சணை மாமியாருக்கு ஷாக் தந்த கோர்ட் விறுவிறு! வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவின் பிரேத பரிசோதனை அறிக்கை இதுவரை வெளியாகவில்லை. கோர்ட்டிலும் தாக்கல் செய்யப்படவில்லை. பிரேத பரிசோதனை அறிக்கை இந்த வழக்கில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. rithanya கணவர் வீட்டில் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மன ரீதியாக மட்டுமின்றி உடல் ரீதியாகவும் கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதனால் பிரேத பரிசோதனை அறிக்கை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த அறிக்கை வெளியாகும் பட்சத்தில் அது கவின் மற்றும் அவரின் பெற்றோருக்கு பெரிய சிக்கலாக மாறும். rithanya தற்கொலை முடிவை எடுக்கும் முன் பேசிய ஆடியோ கவனம் பெற்றுள்ளது. தற்கொலை முடிவை எடுக்கும் சில வினாடிகளுக்கு முன் அவர் பேசியிருக்கிறார். அதை அப்பாவிற்கு அனுப்பியிருக்கிறார். தற்கொலைக்கு முன் பேசிய அந்த ஆதாரம் மிக முக்கியமானது. மிக முக்கியமான மின்னணு ஆதாரம் அது. அதில் கணவர், மாமனார், மாமியார் என்று மூணு பேர் மீதும் rithanya புகார் அளித்துள்ளார். மென்டல் டார்ச்சர் யார் கொடுத்தார், உடல் ரீதியான டார்ச்சர் யார் கொடுத்தார் என்பதையெல்லாம் தெளிவாக பேசியுள்ளார். அந்த ஆதாரங்கள் இருக்கின்றன. அவர் போனில் இருந்தே போலீசார் எடுத்துள்ளனர். கோர்ட்டிற்கு கொடுத்துவிட்டனர். அங்கிருந்து லேபிற்கு சென்றுவிடும் லேபிற்கு சென்றுவிடும். அதை வைத்தே முடிவை கண்டுபிடிக்கலாம் என்பதால் வழக்கில் அவை முக்கிய ஆதாரங்களாக மாற உள்ளன. இதோடு பிரேத பரிசோதனை அறிக்கையும் வெளியாகும் சூழலில் கவின் குடும்பத்திற்கு ஜாமீன் கிடைப்பது கிட்டத்தட்ட இயலாத காரியமாகிவிடும். ஜாமீன் வழக்கு ஒத்திவைப்பு. இன்று தான் திருப்பூர் நீதிமன்றம் ரிதன்யாவின் மாமியார் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீதான விசாரணையை பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. ரிதன்யாவின் மாமியாருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அவரது தந்தை தரப்பில் இடையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஏற்கனவே ரிதன்யாவின் கணவர் கவின்குமார் மற்றும் கவினின் தந்தை ஈஸ்வரமூர்த்தி ஆகியோரின் ஜாமீன் மனுக்களை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணையில் கவின்குமார் மற்றும் ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலமாக இருப்பதால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று rithanya தரப்பு கடுமையாக எதிர்த்து எதிர்ப்பு தெரிவித்தது. மேலும் ரிதன்யாவை அவரது கணவர் கவின்குமார் உடல் ரீதியாக கடுமையான சித்திரவதைகளை செய்துள்ளார் என்றும் இது தெரிந்தும் கவினின் பெற்றோர் கண்டிக்கவில்லை என்றும் rithanya தரப்பில் வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி கவின்குமார் மற்றும் அவரது தந்தை ஈஸ்வரமூர்த்தி ஆகியோரின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இந்நிலையில் ரிதன்யாவின் மாமியார் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீதான விசாரணையை திருப்பூர் நீதிமன்றம் பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. ரிதன்யாவின் வழக்கு ரிதன்யாவின் பெற்றோர் முன்னூறு சவரன் நகை கொடுத்தும் மற்றும் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலுள்ள வால்வோ கார் ஆகியவற்றை வரதட்சணையாக கொடுத்ததாக கூறப்படுகிறது. திருமணமாகி முதல் இரண்டு வாரங்கள் அமைதியாக இருந்ததாகவும் மூன்றாவது வாரத்திலிருந்து வாக்குவாதங்கள் தொடங்கியுள்ளதாகவும் ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை தெரிவித்துள்ளார். இதையடுத்து அண்ணாதுரையும் ரிதன்யாவின் தாயாரும் தலையிட்டு ரிதன்யாவை வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளனர்.